அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் வற்றா கருணையும் நம்முடைய இறுதி தூதரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள் உள்ளிட்ட நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக, இந்த இறுதி பத்திலே எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு நாம் அதிகம் அதிகமாக துவாக்களை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். துவா ஹவல் இபாதா, இபாதத்துகளிலேயே முதலாவது இடத்தில் இருப்பது, முதலாவதாக செய்ய வேண்டியது என்று சொன்னால் துவாவாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த இறுதி பத்திலே நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாட்களாக இருக்கிறது. இதிலே லைலத்துல் கத்ர் இரவு எது என்று நமக்கு தெரியாது. அதிலே அந்த இரவு அமைந்து விட்டால் நிச்சயமாக துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது. முக்கியமான எல்லா வகையான துவாக்களையும் உள்ளடக்கிய குர்ஆனுடைய மற்ற எல்லா சூறாக்களையும் சுருக்கமாக இறைவன் அந்த அல்ஹம்து சூறாவிலே நமக்கு தந்திருக்கிறான். குர்ஆனுடைய தாய் சூரா என்று சொல்லக்கூடிய அந்த அல்ஹம்து சூறாவில் தந்திருக்கிறான். அல்ஹம்து இல்லை என்று சொன்னால் தொழுகை இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்ப அல்ஹம்து இல்லை என்று சொன்னால் தொழுகை இல்லை, தொழுகை இல்லைன்னா இப்ப எதுவுமே இல்லை அப்படின்னா எந்த அளவிற்கு முக்கியம் அல்ஹம்து சூரா? இப்போ அல்ஹம்து சூறாவை நாம் அதிகம் அதிகமாக இந்த இறுதி பத்து நாட்களிலே நாம் ஓத கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு மனிதர்களுக்கு உரிய பாதுகாப்புகள் கிடைக்கப் பெறுவதற்கு மூன்று சூறாக்கள் நான் தந்துவிட்டு செல்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று சூறாக்களை நமக்கு தந்திருக்கிறாங்க. குல் ஹு அல்லாஹு அஹது, குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ். இந்த மூன்று சூறாக்கள் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து அசௌகரியங்கள், அனைத்து தொந்தரவுகள், அனைத்து பிரச்சனைகள், அனைத்து கண்ணேறுகள், இது எல்லாவற்றிலிருந்தும் இந்த மூன்று சூறாக்கள் நம்மை பாதுகாக்கும். எனவே இந்த மூன்று சூறாக்களை நாம் அதிகம் அதிகமாக ஓத கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் கூடுதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், குல்ஹு அல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இன்று வரை தெரியாதவர்கள் கூட இன்று இன்று இரவு கத்துக்கிட்டு இன்னையிலிருந்து ஓதினால் கூட பத்து பத்து தடவை குல்ஹு அல்லாஹு அஹது சூராவை பத்து தடவை ஓதினால் சொர்க்கத்திலே உங்களுக்கு ஒரு வீடை வீடு கிடைப்பதற்கு நான் உறுதி கொடுக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு வீடு இருக்கிறது. இறைவன் வீடு கொடுக்குறான். நம்ம வீடு கட்டினா சின்னதா கட்டி கொடுப்போம். கவர்மெண்ட் கட்டி கொடுத்தா ஒரு ரூம் வச்சு தான் கட்டி கொடுக்கும். ஆனா அல்லாஹ் கட்டி கொடுக்கிறது எவ்வளவு பெரிய மாளிகையாக இருக்கும். எனவே பத்து பத்து முறை நாம ஓதி ஒரு வீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அத்தோடு நிறுத்தில, நீங்கள் பத்து தடவைக்கு மேலாக ஓதினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்குரிய சௌகரியமான இன்னும் கூடுதலான வீடுகள் கிடைப்பதற்கு நான் உறுதியளிக்கிறேன். அப்ப பத்து தடவை ஓதிட்டு ஒரு சூறா தான், அது இருபது தடவை ஓதினாலும் ஒரு ஒரு வீடு தான், பத்து தடவை ஓதினாலும் ஒரு வீடு தான், இருபது தடவை ஓதினாலும் ஒரு வீடு தான், ஐம்பது தடவை ஓதினாலும் ஒரு வீடு தான். இல்லை, அப்போ நீங்கள் அதிகமாக உங்களுடைய அஹது சூறாவை நீங்கள் அதிகப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வசதி, இப்போ வீடுன்னு சொன்னா வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் இருக்கும், தோட்டத்துக்கு பின்னாடி குளியல் நீச்சல் குளம் இருக்கும், அதுக்கு பின்னாடி மாந்தோப்பு இருக்கும், தென்னந்தோப்பு இருக்கும். இப்படி நம்மளுடைய ஓத ஓத என்ன ஆகும்னு சொன்னா நம்மளுடைய சொத்து அந்த வீட்டினுடைய அகலம் விரிந்து கொண்டே போகும். இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் நான் சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு மனிதர்களால் அல்லது ஜின்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு நாஸ் சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் சர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மினல் ஜின்னிதி வன்னாஸ். மனிதர்களிடத்திலிருந்தும் ஜின்களிடத்திலிருந்தும் பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரே சூறா இதுதான். அதற்கு பிறகு யாசின் சூறா, அது பெருசு. இது சுருக்கமாக இருக்கக்கூடிய சூறா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, சூரத் பக்கராவுல கடைசி இரண்டு வசனங்களை எந்த இதயம் மனனம் செய்து வைத்திருக்கிறதோ அந்த இதயம், அந்த கல்பு நரகத்தில் போடப்படாது.
என்ன என்ன அர்த்தம்? அதை ஓதியவர் நரகத்துக்கு போக மாட்டார், மனனம் செய்திருப்பவர் அப்படின்னு நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. அது என்னது? அது அது நம்ம பழகணும்னு சொன்னா ஒரே நாளையில நம்மளால பழகி கொள்ள முடியும், ஓதி பழகி கொள்ள முடியும். நமக்கு தேவைன்னு சொன்னா எவ்வளவு பெரிய சிரமமான விஷயமாக இருந்தாலும் அதை கஷ்டத்தோடு நம்ம பழகிக்கிறோம். அது டிரைவிங்காக இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற பயிற்சிகளாக இருக்கட்டும், நம்ம தேவையின் அடிப்படையில் அதை நம்ம பழகிக்கிறோம். லில்லாஹி மாஃபி சமாவாத்தி வமாஃபில் அர்த் வைன் துப்து மாஃபி அன்ஃபுஸிஹிம் அவ் துஃபூஹும் யுஹாசிபுக்கும் பில்லா ஃபயக்ஃபிர் லிமன் யஷா வயுஅத்திபு மன் யஷா வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லு ஆமன பில்லாஹி வ மலாயிகதி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிக் பைன அஹதி மின் ருசுலிஹி வகாலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸாஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துவாஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாக்கத லனா பிஹ் வஅஃபு அன்னா வஅஃபிர் லனா வரஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இருப்பேன். இதனுடைய அர்த்தம் நம்மளுக்கு வேண்டியதில்லை. நேரடியாக பிளைண்டா கண்மூடித்தனமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த இரண்டு வசனங்களை மனனம் செய்து வைத்திருந்தால் நீங்கள் சொர்க்கம் போவீர்கள், நரகம் உங்களை தீண்டாது. இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நாட்களில தொடர்ந்து நம்மளுக்கு பயன் தரக்கூடிய அவசியமான துவாக்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் நாளை பார்க்க இருக்கிறோம். மிகப்பெரிய மனிதனுக்கு தேவையான மிக பெரிய முக்கியமான எல்லா சொத்துக்களை தா- தாண்டி மிக அவசியமான மிக பெரிய சொத்து, அது குறித்தான துவாவை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.